கோவையில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் கோயம்புத்தூர் shopping திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி துவக்கம். codisiya வளாகத்தில் நான்கு ஹால்களில் நடைபெறவுள்ள இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைவதாக கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். கோவையில் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதத்தில் codisiya சார்பாக கோயம்புத்தூர் shopping திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் பதினோராவது பதிப்பாக இந்த ஆண்டிற்கான shopping திருவிழா வரும் டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு codisiya தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் codisiya தலைவர் கார்த்திகேயன், shopping திருவிழாவின் தலைவர் நந்தகோபால் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். கோவை codisiya வளாகத்தில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள கோயம்புத்தூர் shopping திருவிழாவில் வீட்டு உபயோக சாதனங்கள், பர்னிச்சர், சமையலறை பொருட்கள் உள்ளிட்ட ஏராளமான பொருட்கள் மக்கள் shopping செய்வதோடு ஏராளமான பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் தினமும் கண்டு மகிழும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். codisiya வளாகத்தில் உள்ள ஏ பி சி இ என நான்கு ஹால்களில் நடைபெறவுள்ள இதில் முன்னூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட நிறுவனங்களில் ஐநூறு அரங்குகள் அமைக்க உள்ளதாக தெரிவித்தனர். இதில் வீட்டு உபயோக சாதனங்கள், சமையலறை பொருட்கள், பர்னிச்சர்ஸ், தங்கம் மற்றும் வைர நகைகள், ஜவுளி வகைகள், உடற்பயிற்சி சாதனங்கள், பரிசு பொருட்கள், சூரிய ஒளி சாதனங்கள், காலணிகள், பாரம்பரிய ஓவியங்கள், கைவினைப் பொருட்கள், ஆட்டோமொபைல் உதிர் பாகங்கள், சுற்றுலா செல்வதற்கான தகவல் அரங்குகள், நிதி நிறுவனங்கள் என நுகர்வோரின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யும் விதமாக இந்த கண்காட்சி அமையவுள்ளது. குடும்பத்துடன் shopping செய்ய வருபவர்கள் பொழுதுபோக்கும் விதமாக ஒவ்வொரு நாளும் திரை நட்சத்திரங்கள், சின்ன திரை கலைஞர்கள், ஆடல் பாடல் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர். காலை பதினோரு மணிக்கு தொடங்கி இரவு எட்டு மணி வரை நடைபெறவுள்ள இந்த shopping திருவிழா கண்காட்சிக்காக அனுமதி கட்டணம் ரூபாய் ஐம்பது நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர்.
ஃபர்ஸ்ட்ல இருந்துங்களா? ஓகே. வணக்கம், நான் கார்த்திகேயன், பிரசிடென்ட் codisiya. இந்த தடவை வந்து eleventh edition of Coimbatore shopping festival two thousand twenty five வந்து நமக்கு codisiya ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் டிசம்பர் இரு இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி ஒன்று வரைக்கும் நடக்குது. இந்த தடவை வந்து codisiya வந்து நாலு அரங்கத்தில் அதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஹால் ஈயில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஃபர்னிச்சருக்காக ஒரு அரங்கமே நாங்கள் அது கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏபிசியில் வந்து இந்த தடவை சி வந்து போன தடவையெல்லாம் வந்து பாதி இருந்தது, இந்த தடவை வந்து ஃபுல்லாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல் மூணு ஹால்ஸுமே எங்களுக்கு இருக்குது. இந்த இதை வந்து இனாகரேட் பண்ணுறது வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு வந்து ஐடி இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வந்து அருண் சி பரத் வந்து அவர் சீஃப் கமிஷனர் வந்து இனாக்ரேட் பண்ணுறாரு. கெஸ்ட் ஆஃப் ஆனராக வந்து மனோஜ் குமார்னு சொல்லிட்டு கேவிஐசியோட சேர்மன், அவர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எம்எஸ்எம்இ வந்து வராங்க. ஸோ இது twenty fourth morning ten A M எல்லாத்தையும் வந்து நான் ரிக்வஸ்ட் பண்ணுறேன், வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு. அடுத்த பத் ஒம்பது நாள் வந்து எப்படி இருக்கும்னா ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. டெய்லி ஈவினிங்ஸ் வந்து எயிட் எயிட் தேர்ட்டி வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட்ஸே போகும். ஸோ நீங்கள் வந்து எல்லாரும் வந்து வைடராக வந்து இதை விசிட் பண்ணி இங்கே இருக்கிற ட்ரேடிங் பீப்புளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் கொடிசியாவோட சார்பாக. இந்த அளவு வந்து முந்நூற்றம்பது ஸ்டால், அது எல்லாமே சேர்மன் எல்லாமே அப்டேட் பண்ணுவார். சேர்மன் முந்நூற்றம்பது ஸ்டால் இருக்கு, முந்நூற்றம்பது எக்ஸிபிட்டர், ஐநூறு ஸ்டால் இருக்கு. சேர்மன் அப்டேட் பண்ணுவார்.
வணக்கம், நந்தகோபால், ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் எக்ஸிபிஷனோட சேர்மன். கோயம்புத்தூர் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வந்து பேசிக்கலி codisiya வந்து ட்ரேடர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது தான் நாங்கள் ப்ரொமோட் பண்ணோம். இதைய இதை ஒரு ஃபெஸ்டிவலாகவே எடுத்து செஞ்சிட்ருக்கோம். அந்த ஃபெஸ்டிவல் செய்யறக்கோசரம் தான் எல்லா விழாவுக்கு எல்லாருமே வரணுங்கிறக்கோசரம் தான் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுறோம் நாங்கள். இந்த வருஷம் வந்து ஐநூறு ஸ்டால்ஸ் வருது. இதில் பிரசிடென்ட் சொன்ன மாதிரி எக்ஸ்க்ளூசிவ்லி ஒரு ஃபர்னிச்சருக்குன்னு ஒரு பெவிலியனே போட்டிருக்கோம். ஒரு சனி ஹால், எக்ஸ்க்ளூசிவ் ஹால் போட்டிருக்கோம். ஐநூறு ஸ்டாலு, முந்நூற்றி எண்பது பார்ட்டிசிபெண்ட்ஸ் வர்றாங்க. ஒம்பது ஸ்டேட்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. கேவிபி வந்து இந்த கேவிபி வந்து இந்த தடவை ஐம்பது ஸ்டால் வர்றாங்க. இருபது ஸ்டால் ஹேண்ட்லூம், ஹேண்டிகிராஃப்ட் ஹேண்ட்லூம் இதுலேருந்து கொடுத்துருக்கோம். ஜென்ரல் ஸ்டால்ஸு ரெண்டு மூணு ஸ்பான்சர்ஸும் இந்த தடவை அஞ்சு பேர் ஸ்பான்சர்ஸ்க்கு வந்திருக்காங்க. Digital hub silver spa principal category sponsor, associated exhibitors வந்து சியாரா ஹோம் ஜங்ஷன், சில்வர் கேட்டகரியில் வில்லா மசா மசாலா, அதிபன் டுடே கோல்டு, ஃபெடரல் பேங்க் வந்து எங்கள் அஃபிஷியல் பேங்கர்ஸ் ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. இதில் இன்னைக்கு என்டர்டெயின்மெண்ட் ஈவெண்ட்டில் இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷலாக சின்னத்திரையிலிருந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் கொடுத்துருவோம். எவ்ரிடே ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப நல்லா செலிப்ரேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். செலிப்ரிட்டிஸ் வராங்க எவ்ரி நாள். நீங்கள் எல்லாரும் வந்து இருந்து கூட இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்களுக்கு நாங்கள் விஐபி பாசஸ் கொடுக்குறோம். தயவு செஞ்சு எல்லோரும் ஃபேமிலியோடு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், விழாவில் என்ஜாய் பண்ணுங்கள். ஃபுட்டு எப்போ போல் விளையாட்டு, ஃபுட்டு எல்லாமே இருக்குது. இந்த ஃபேமிலி ஃபெஸ்டிவலே வந்து விளையாட்டு, ஃபுட்டு, shopping, என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணுறோம். அதே மாதிரி லைட்டிங்ஸ் ஸ்பெசிஃபிக்காக திருவிழா மாதிரி லைட்டிங் பண்ணியிருக்கோம். உள்ள செல்ஃபி பூத் இந்த தடவை புதுசாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாமே பேக்கேஜ். விளையாட்டு கேம்ஸில் வந்து கோம்போ கேம்ஸ் வந்து பாதி சீனியர்ஸும் விளையாடலாம், ஜூனியர்ஸும் விளையாடலாம், குழந்தைங்களும் விளையாடலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கோம்போ கொடுத்துருக்கோம் இந்த தடவை.
மியூசிக் காம் காம்படிஷன் இருக்கு ஒன்று, லக்ஷ்மண் சூரி மியூசிக் இருக்குது, சின்னத்திரை பாடகர்கள் வர்றாங்க, எல்லாமே இருக்குது மியூசிக்.
லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணா எப்படி சார்?
லாஸ்ட்
லாஸ்ட் இயர் கம்பேர் ரொம்ப நல்லா இருக்கும் க்ரௌட். இந்த தடவை நாங்கள் நல்லாவே எதிர்பார்க்குறோம்.
லாஸ்ட் இயர் எவ்வளோ sir?
Last year one lakh people வந்தாங்க, இந்த தடவை ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் எதிர்பார்க்குறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து இன்விடேஷனில் பின்னிருக்கோம், எல்லாத்துக்கும் அந்த இன்விடேஷன் கொடுத்துருக்கோம். என்னென்ன நாளில் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குதுங்கிறது எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் கிட்ஸோட ப்ளே ஏரியா அது தனியாக இருக்குது, அதுக்கு டிக்கெட்ஸ் வாங்கிட்டு அவங்க விளையாடலாம், அதுதான் சேர்மன் சொன்னார். ஸோ இது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாத்துக்கும் அதை வந்து ஷேர் பண்ணணும். என்னென்ன இந்த தடவை என்ட்ரி டிக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ், அது வந்து எல்லாத்துக்கும் நம்ம முதல்ல சொல்லிடுறோம். குழந்தைகளுக்கு மட்டும், சின்ன குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது. அதாவது அஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு மட்டும் என்ட்ரி டிக்கெட் கிடையாது. அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே டிக்கெட் அப்ளிகபிள். ஸோ ஃபேமிலியோடு வரணும் எல்லாரும். அதுதான் இந்த தடவை வந்து என்னென்னா இந்த ஃபோர் ஹால்ஸுமே ஆக்கியபைடு. ஸோ மார்னிங் வந்து உங்களுக்கு டென் ஓ கிளாக் ஆரம்பிச்சதுன்னா ஈவினிங் வந்து எயிட்டு வரைக்கும் ஸ்டால்ஸே ஓப்பன். அப்போ நீங்கள் எல்லாம் இந்த என்டர்டெயின்மெண்ட்டு அதெல்லாம் முடிச்சு போகும்போது ஒம்பது மணிக்கு மேலே தான் ஆயிரும். ஸோ நாங்கள் எயிட்டுக்கு வந்து என்ட்ரி க்ளோஸ் பண்ணுறோம், but open up to nine வரைக்கும் ஓப்பன் பண்ணுறோம்.
நைன் நைன் தேர்ட்டி வரைக்கும் வந்துடும். ஃபங்க்ஷன்ஸ் அந்த செலிப்ரேஷன்ஸ் இருக்கும்.
நைன் நைன் தேர்ட்டி வரைக்கும் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இந்த இது வந்து மெயினாக வந்து என்டர்டெயின்மெண்ட் தான், எல்லாத்தையும் ரீச் பண்ணி. இந்த அளவு பார்த்தீங்கன்னா என்ன கூட ஹெட்டிங்லேயே போட்டிருக்கோம் பாருங்கள், சின்ன திரை கொண்டாட்டம்னே போட்டிருக்கோம். ஸோ அவங்களையும் நம்ம செலிப்ரேட் பண்ணணும். அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்ஸும் நல்லா இருக்கும். இந்த தடவை
கோயம்புத்தூர்
Compared to past year, last
stalls இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஆ நல்லா இருக்கு. முந்நூற்றி ஐம்பது இருந்தது, இப்போ ஐநூறு ஆயிருக்கு.
லாஸ்ட் டைம் வந்து ஹால் சி பாதி தான் இருந்துச்சு. இந்த தடவை hall C full plus hall ஈயும் வந்து இந்த தடவை ஃபர்னிச்சர் நம்ம பெவிலியன் போட்டோம் ஃபுல்லாகவுமே.
ஃபர்னிச்சர் ஃபுல் பெவிலியன் தனியாக.
ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது ஸ்டாலுக்கு மேலே அதிகமாக இருக்குது
ஃபுட்டு ரேட்லாம் எப்படி சார்?
சார். அது அவங்க டைரெக்டாக சேல்ஸ் கவுண்டர் கொடுத்துட்டோம். நாங்கள் என்னென்னா codisiya வந்து அவங்களுக்கு வந்து அந்தந்த நிறையா ஒரு பத்து ஃபுட் கவுண்டர்ஸுக்கு வந்து அவங்கவுங்களுக்கு சேல் பண்ணிட்டோம். ஸோ அவங்களோட சாய்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தங்க பீஸா வாங்குறாங்க, ஒருத்தங்க பர்கர் வாங்குறாங்கன்னா அவங்கவுங்க சாய்ஸ், அவங்களோட க கடையோட ரேட்டுக்கு அவங்களே சப்ளை பண்ணிக்குவாங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்தால் இதே வந்து நம்ம முதல்ல மற்ற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து ஒரு கவுண்டராக டிக்கெட் வாங்கிட்டு போய் அங்கே கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இது அப்படி இல்லை, டைரெக்டாக நீங்கள் அவங்கவுங்ககிட்டே வாங்குற போது அந்த காஸ்ட் சேவிங் வந்து இருக்கும் அந்த கடைகளுக்கிட்ட.
எங்களுது வந்து குவாலிட்டி, ஃபுட்டு குவாலிட்டிக்கு அந்த சர்டிஃபிகேஷன் இருக்கணும்.
குவாலிட்டி தான் எங்களுக்கு வேணும்.
ஃபுட் சர்டிஃபிகேட் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் ஸ்டால்.
எஃப்எஸ்ஐ
இந்த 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 வருஷம் வந்து நகைச்சுவை பட்டிமன்றம், கோவை கோவை நகைச்சுவை பட்டிமன்றம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மதுரை முத்து வச்சு ஒரு நகைச்சுவை இது இருக்கு, நிகழ்ச்சி இருக்கு அன்னைக்கு.
லாஸ்ட் இயர் எவ்வளோ சார்?
லாஸ்ட் இயர் ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோர் ஆயிருக்கு. இந்த தடவை நல்லாவே ஆகலாம். Two fifty to three hundred crores எதிர்பார்க்குறோம் பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகுது.
வெளியே வாங்குறது நம்ம ஒரே இடத்துல வாங்குறது.
ஆமாம், இதில் வந்து என்னென்னாங்க, நீங்கள் நிறைய சாய்ஸஸ் கிடைக்குது இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பிளாக் பிளாக்காக போட்டுடுறாங்க. இப்போ முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிவிஸ்னால் நிறைய பிராண்ட்ஸ், உங்களுக்கு வேரியஸ் வெரைட்டிஸ், நிறைய மாடல்ஸ் டிஸ்பிளே பண்ணுற போது உங்களுக்கு சாய்ஸஸ் கிடைக்குது. கன்சியூமர் குட்ஸாக இருக்கட்டும், மற்ற ஃபர்னிச்சர்ஸ், இது எல்லாமே வந்து சாய் நிறைய பேர்த்த பார்க்குற போது உங்களுக்கு சாய்ஸஸ். ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு கடைக்கு போனீங்கன்னா அவங்க ஒரு பிராண்டை தான் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது, மல்டிபிள் ஷாப்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து பிராண்ட் ப்ரொமோஷன் வந்து
சாய்ஸ் இருக்குது.
இண்டிவிஜுவலாக இல்லாமல் கொஞ்சம் நிறைய வேரிடு பிராண்ட்ஸ் இருக்கும்.
Okay.
Thanks sir.
Decoration.